அதிமுக ஆட்சியில் கோவை உயர்மட்ட பாலம் கொண்டுவரப்பட்டது என்ற முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் கருத்துக்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் எ.வ.வேலு விடுத்துள்ள அறிக்கையில், கோவை ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு ஒப்பணக்கார வீதி வரை உயர்மட்ட பாலம் அமைக்கும் திட்டம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் கருத்துரு உருவாக்கப்பட்டதாகவும், முந்தைய அதிமுக ஆட்சியில் இத்திட்டத்தை செயல்படுத்த மனம் இல்லாமல் ஏழு ஆண்டு காலம் காலதாமதத்திற்கு பின்பே ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய அதிகார மையமாக செயல்பட்டு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஏழு ஆண்டு காலம் கோவை மாவட்ட மக்களின் மீது எவ்வித அக்கறையும் காட்டவில்லை என்றும் அமைச்சர் எ.வ.வேலு விமர்சித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற போது பன்னிரண்டு சதவீத பாலப்பணிகள் மட்டுமே முடிந்திருந்த நிலையில் அவரது அறிவுரையின்படி தற்போது எண்பத்தி எட்டு சதவீத பணிகள் முடிக்கப்பட்டு விட்டதாக கூறியுள்ளார். இந்த உயர்மட்ட பாலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்பட்டது குறித்து நாளிதழ்கள் பாராட்டியுள்ளதை பொறுத்துக்கொள்ள முடியாத வேலுமணி உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேட்டியாக அளித்துள்ளதாகவும் அமைச்சர் எ.வ.வேலு விமர்சித்துள்ளார். காமாலை கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்ற முதுமொழிக்கு ஏற்ப திமுக ஆட்சியால் பல பணிகள் செய்யப்பட்டுள்ளதை பாராட்ட மனமில்லை என்றாலும் குறை சொல்லாமல் இருந்திருக்கலாம் என்று எஸ் பி வேலுமணிக்கு அமைச்சர் எ.வ.வேலு பதிலடி கொடுத்துள்ளார்.